ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு கணக்கு பருவம் 3 அலகு 4 இயற்கணிதம். நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. சில பேர் நல்லா கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த உங்கள் வீடியோனால் ரொம்ப நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஷேர் பண்ணணும், பாடத்தை தொடர்ந்து படிக்கணும். தமிழ், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல்லாம் நான் போட்டிருக்கேன். மூன்றாம் பருவத்துக்கான எல்லா பாடங்களும் இருக்குது, ரெண்டாம் பருவத்துக்கும் இருக்குது. சந்தேகம்னா போய் பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணணும், ஏதாவதுன்னா கமெண்ட் பண்ணணும். ஓகே, இயற்கணிதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்குகளுக்கான தீர்வுகளை எண்கள் மற்றும் எழுத்துக்களை பயன்படுத்தி தீர்வு காண்பதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, இயற்கணிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இயற்கணிதத்தில் சமத்தன்மை, அடுத்தது சமநின்மை, இதெல்லாம் குறிக்கிறதுக்காக குறியீடுகளை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து ரெண்டு எண்களை ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டிருந்தா அதை தான் கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் வந்து முக்கியமானது கிரேட்டர் தேன், லெஸ் தேன், சம குறியீடு, இது மூணு வந்து அடிக்கடி பயன்படுத்தணும். நம்ம அகன்ற வாய்ப்பக்கம் உள்ளது பெரிய பகுதி, பெரிய நம்பரை குறிக்கும். குறுகிய பகுதி வந்து சின்ன நம்பரை குறிக்கும். சமக்கோடுனா ரெண்டு சமக்கோடுகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சமக்கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறதும் சமக்கோட்டுக்கு ரைட் சைடு இருக்கிறது ரெண்டுமே சமம் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறது தான் என்னது, சமக்கோடுகள். இப்போ சமத்தன்மை அப்படின்னா நம்ம புக்கில் 28ஆம் பக்கத்தில் பாருங்கள், அதை நீங்கள் நல்லா வாஸ்து பார்க்கணும். நாம் எப்போதும் இரண்டு எண்களை கூட்டினாலோ கழித்தாலோ பெருக்கினாலோ அல்லது வகுத்தாலோ வேறொரு எண்ணை நாம் பெற முடியும். இப்போ 4 கூட்டல் 4னா 8, 8 பெருக்கல் 2னா 16 அப்படி சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக 4 மற்றும் 2ஐ நாம் கூட்டும்போது 6 என்ற எண் நமக்கு கிடைக்கிறது. இதனை நம்ம எப்படியெல்லாம் எழுதலாம்னு பார்ப்போம் பாருங்கன்னா, 4 கூட்டல் 2 = 6 அப்படின்னு எழுதுகிறோம். அதே போல தான் 10ல் 4 கழிச்சா 6, 12 2ஆல் வகுத்தா 6, 6ஓட 1 பெருக்குனா 6. அப்போ இதில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் வேறு வேறு நம்பரை செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் விடை வந்து எல்லாமே ஒன்று தான் வந்திருக்கு. இப்போ இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, சமத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கீழே பாருங்கள், இரண்டு எண்களின் மீது கணித செயல்பாடுகள் செய்வதன் மூலம் 10 என்ற எண்ணை நாம் பெறுவதாக கொள்வோம். அந்த ஜோடி எண்களை நாம் காண்போம். அப்படின்னா 10 வரணும் ஆன்சரு. அப்போ எதையும் எதையும் கூட்டினா 10 வரும், 5ஐயும் 5ஐயும் கூட்டினா 10 வரும். இதே இது கழிக்கணும், ஏதாவது ரெண்டு நம்பரை கழிச்சா 10 ஆன்சர் வரணும். அப்போ 17 கழித்தல் 7 10, அடுத்து பெருக்கணும் அப்படின்னா 5 பெருக்கல் 2 10. அடுத்து 20 2ஆல் வகுத்தா 10. இதே போல் நீங்கள் வேறு வேறு நம்பரை வச்சும் என்ன செய்யலாம், செஞ்சு பார்க்கலாம். அப்போ ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்களா அதை தான் கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய கிளாஸ் போகும்போது இதை வந்து விரிவாக படிப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சாம் கிளாஸ்க்கு அந்த சமத்தன்மை சமனின்மை அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து எது பெரிய நம்பரு எது சின்ன நம்பரு, கிரேட்டர் தேன் லெஸ் தேன், அடுத்து சம குறியீடு. இந்த மூன்று குறியீடுகளை பயன்படுத்தி நீங்கள் கணக்கு செய்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து சமனின்மை அப்படின்னா அந்த ப்ராக்கெட்டில் ரெண்டு பக்கத்துக்கும் இடையில வந்து பெருசாக சிறியதா அப்படின்னு குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமனின்மைன்னா என்னென்னு பாருங்கள். பக்கம் 29ல் போட்டிருக்காங்க. 6 + 3 மற்றும் 6 பெருக்கல் 3. அந்த அடையாளத்தை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். கூட்டல் குறியீடா பெருக்கல் குறியீடான்னு பார்க்கணும். 6ஐயும் 3ஐயும் கூட்டினா 9, 6ஐயும் 3ஐயும் பெருக்குனா 18. இப்போ இதில் ஆன்சர் வந்து வித்தியாசம் வருதா? அப்போ 6 + 3 6 பெருக்கல் 3 அப்படிங்கிறது கூட்டலை விட பெருக்கல் வந்து பெரிய நம்பரு. அப்போ அது வந்து கிரேட்டர் தேன் வந்து 18 பக்கம் போடணும். அகன்ற குறியீடு வந்து 18 பக்கம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இதை தான் 30ஆம் பக்கத்துலேயும் அந்த கணக்கை கொடுத்துருக்காங்க. சமனின்மை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 29ஆம் பக்கத்தில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டு கோவைகள் அல்லது எண்கள் சமம் இல்லை எனில் ஒன்று மற்றொன்றை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். அதிகம் மற்றும் குறைவு எண்களை காண்பிக்க கிரேட்டர் தேன் லெஸ் தேன் என்ற குறியீடுகளை பயன்படுத்துகிறோம். அதுதான் நான் அகன்ற வாய்ப்பக்கம் குறுகிய வாய்ப்பக்கம் சொன்னேன்ல, அந்த இதுதான் வந்து சமனின்மை. நீங்கள் பெரிய கிளாஸ்க்கு போகும்போது இன்னும் இதை பற்றி விரிவாக படிப்பீங்க. அடுத்து எடுத்துக்காட்டு கணக்கு பாருங்கள். 30ஆம் பக்கத்தில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு கோவைகளுக்கு இடையில் உள்ள பெட்டிகளை கிரேட்டர் தேன் சமம் அல்லது லெஸ் தேன் என்ற குறியீடுகளை தேவைப்படும் இடத்தில் நிரப்பவும். இப்போ இந்த இயற்கணிதத்தில் விடை காண்றதை வந்து தீர்வு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வாழ்க்கையை, நம்ம கணக்குகளை எல்லாமே நம்ம வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கணும்ப்பா. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம படிக்கிற பாடங்கள் ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையிலையும் அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு நம்ம உடனே என்ன செய்யணும், தீர்வு காணணும். ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை போகாது. ஒரு உடலுக்கு சுகம் இல்லாமல் போயிடுச்சோ, அல்லது வீட்டில் ஏதாவது தேவை வருதோ, அல்லது ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னாலும் உடனே அதுக்கு என்ன தீர்வு, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திச்சு நம்ம செஞ்சோம்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஈஸியாக கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷனை செஞ்சிடலாம். இப்போ இந்த இயற்கணிதம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கணக்குகளை சொல்லும்போது அதுக்கு தீர்வு நம்ம காணணும். அப்போ இதில் பாருங்கள், 30ஆம் பக்கத்தில் 7 + 8 ஒரு கோவை, ஒரு தொகுப்பு. அடுத்து பாக்ஸ் இருக்குது, 20 வகுத்தல் 2. இப்போ ரெண்டு பக்கத்துக்கும் அந்த கட்டத்துக்கு ரெண்டு பக்கத்துக்குள்ள உள்ள அடைப்புக்குறியில் என்ன குறியீடு கொடுத்துருக்காங்க, என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து செய்யணும். 7ஐயும் 8ஐயும் கூட்டினா 15, 20 ரெண்டால் வகுத்தா 10. அப்போ இந்த பக்கம் கூட்டினா 15, இந்த பக்கம் வகுத்தா 10. இப்போ 15 பெருசா 10 பெருசா? 15 பெருசு. அப்போ கிரேட்டர் தேன் அப்படிங்கிற குறியீடை போடணும். அதுதான் இங்கே உங்களுக்கு புக்கில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள். 12 பெருக்கல் 3, 9 பெருக்கல் 4. இப்போ ரெண்டுமே இங்கே பெருக்கல் தான். ரெண்டையும் பெருக்கி வச்சுக்கணும். 3 12 36, 9 4 36. அப்போ அந்த பாக்ஸுக்கு ரெண்டு பக்கமும் உள்ளது ஒரே சமமாக வந்திருக்கு. அப்போ அந்த பாக்ஸில் நம்ம என்ன போட்டோம்னா சம குறியீடு போட்டுறணும். அப்போ இது வந்து சமம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிறோம். அடுத்து மூணாவது எடுத்துக்காட்டில் பாருங்கள், 15 5ஆல் 15லேருந்து 5 கழிக்க சொல்லியிருக்காங்க, 8ஓட 3 பெருக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்தந்த குறியீடை பயன்படுத்தி நம்ம அதுக்கான தீர்வை காணணும். 15ல் 5 கழிச்சா 10, 8ஓட 3 பெருக்குனா 24. அப்போ இதில் எது பெருசு? 24 தான் பெருசு. அப்போ அந்த பக்கம் அகன்ற குறியீடாக போட்டுறணும். இவ்வளோதான், சிம்பிள். இதே போல் தான் இந்த கணக்குகள் எல்லாமே நீங்கள் செய்யணும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. கொடுக்கப்பட்ட கோவைகள் சமமாக இருக்க பெட்டிகளில் சரியான எண்ணை எழுதுக. 6 பெருக்கல் 4, இந்த பக்கம் வந்து சமம் கொடுத்துட்டாங்க. அதில் பாக்ஸு -6. எந்த நம்பர்லேருந்து 6 கழிச்சா 24 வரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எந்த நம்பர்லேருந்து 6 கழிச்சா 24 வரும் அப்படிங்கிறத இப்போ இங்கே வந்து 6 4 24, மொதல் பக்கம் இந்த சமக்கோட்டுக்கு இந்த பக்கம் உள்ளது 6 4 24. இந்த பக்கத்தில் வந்து 24 வரணும். ஆனால் எந்த நம்பர்லேருந்து 6 கழிச்சா 24 வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த 24ஓட 6 கூட்டிட்டா 30 வந்துடும். இப்போ 30ல் 6 கழிச்சா 24. அந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ சமம், ரெண்டு கோவைகள் என்னது சமம். இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதே போல் தான் அடுத்த கணக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 35 வகுத்தல் 5 கிரேட்டர் தேன் 2 ப்ளஸ் டேஷ். 35 5ஆல் வகுத்தா 7. ஆனால் இந்த பக்கம் வந்து 7ஐ விட பெருசாக வர்றது மாதிரி இருக்கணும். அப்போ ரெண்டோட எதை கூட்டினா 7ஐ விட பெரிய நம்பர் வரணும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ 8 கூட்டலாம், 8 2 10,000 இல்லையா? 7 கூட்டலாம், 7 2 9,000. அந்த மாதிரி நம்ம நம்பரை மாற்றி கொஞ்சம் கூட வர்ற மாதிரி போடணும். அதை விட 1 கூட வர்ற மாதிரி போட்டாலே போதும். அதாவது 7ஐ விட 1 கூட வரணும். அப்போ எந்த நம்பர் வேணாலும் 6க்கு பதிலாக 7, 8, 9 அப்படி எது வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறணும். ஓகே குட்டீஸ், இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நல்லா நீங்கள் நான் நடத்தும்போது புக்கை கையில் எடுத்து வச்சுக்கிறணும், பக்கத்தில் ஒரு நோட்டையும் வச்சுக்கிறணும். அப்போ நீங்கள் அதெல்லாம் நான் சொல்லும்போது நீங்கள் அதை வாசித்து பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.